பார்த்ததுண்டா இந்த நாடு பார்த்ததுண்டா, நாடு பார்த்ததுண்டா இந்த நாடு பார்த்ததுண்டா.
வணக்கம் Pachaitamilan நேயர்களே. அமைச்சர் செந்தில் பாலாஜிக்கு இது போதாத காலமாக தான் சொல்லணும். இல்லை செந்தில் பாலாஜிக்கு இது போதாத காலமா, இல்லை திமுக அரசுக்கு இது போதாத காலமான்னு தெரியல. வர்ற திங்கக்கிழமை செந்தில் பாலாஜிக்கு ஒரு முடிவு தெரிஞ்சிடும். அவர் வந்து அமைச்சர் பதவியை தொடர வேண்டுமா, இல்லை ஜாமீனை ரத்து செய்ய வேண்டுமா?
தொடர
இந்த ரெண்டு கேள்வி, ரெண்டு ஆப்ஷன் இருக்கு. இதுக்கு அவர் தான் முடிவு எடுக்கணும். அவர் என்ன செந்தில் பாலாஜி இல்லை, முதலமைச்சர் முடிவு எடுக்கணும். செந்தில் பாலாஜி அமைச்சராக தொடர வேண்டுமா, இல்லை ஜாமீன் ரத்து பண்ணி திரும்பவும் சிறைக்கு செல்ல வேண்டுமா என்பதை திமுக அரசு தான் முடிவு பண்ணணும் அப்படின்னு இன்னைக்கு உச்சநீதிமன்றத்துல ஒரு தீர்ப்பு சொல்லியிருக்காங்க. ரெண்டு நாளைக்கு முன்பு அந்த தீர்ப்பு வந்திருக்கு. செந்தில் பாலாஜி வந்து அதிமுக அமைச்சரவையில போக்குவரத்து துறை அமைச்சராக இருக்கும்போது ஆயிரத்துக்கு மேற்பட்டவர்கிட்ட போக்குவரத்து துறையில உங்களுக்கு வேலை வாங்கி தாரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்ககிட்ட நிறைய பணம் வாங்கியிருக்காரு. இதை நிறைய பேர் அவர் மேல வழக்கு தொடுத்திருக்காங்க. அதன் அடிப்படையில திமுக ஆட்சியில அவர் இப்ப அமைச்சராக இருக்கும்போது அந்த வழக்கு விசாரணைக்கு வந்தபோது அந்த கோடிக்கணக்கான பணம் ஏழை மக்கள்கிட்ட இருந்து அது லஞ்சமா பெற்றிருக்காங்க. அதனால பண பரிமாற்றம் என்ற அடிப்படையில் அமலாக்கத்துறை வந்து செந்தில் பாலாஜியை விசாரிச்சு அவங்கள கைது பண்ணி சிறையில் அடைச்சாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜூன்ல அவரு கைது செய்யப்பட்டார். கைது செய்யப்பட்டார்னா அவர் வந்து சாதாரணமாக போய் கைது போய் ஜீப்ல ஏறி சிறைக்கு போகலை. அடம்பிடிச்சு அவங்ககிட்ட போராடி எனக்கு நெஞ்சு வலிக்கே அப்படின்னு ஒரு நாடகம் ஆடி ஈடினா ஈடியும் அவங்கள சும்மா விடலை. ஏன் இந்த நாடகம்லாம் எங்கிட்ட காட்டாதீங்க, நீங்கள் முதல்ல வண்டியில் ஏறுங்கன்னு அவர் வலுக்கட்டாயமாக கொண்டு போய் நீதிபதி முன்னால் நிறுத்தி மருத்துவமனையில் செக்கப்லாம் செஞ்சு அதுக்கு பிறகுதான் அவங்கள சிறையில் அடைச்சாங்க. அதுக்கப்புறம் சிறையில் இருக்கும்போது எனக்கு உடம்பு சரியில்லை, நெஞ்சு வலிக்குன்னு சொல்லி வெளியே கொண்டு வந்தாங்க. ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணாங்க. அப்புறம் அவருக்கு ஆப்ரேஷன் பண்ணாங்க. எல்லாம் அது ஒரு நாடகமாக நடந்துச்சு. அது உண்மையாங்கிறது தெரியாது. திரும்பவும் ஜெயிலில் அடைக்கப்பட்டார். அதுக்கப்புறம் அவர் வந்து சிறையில் இருக்கும்போது தன்னுடைய அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்தார். இப்போ அவர் வந்து ஒரு சாதாரண எம்எல்ஏ, ஒரு சட்டமன்ற உறுப்பினர் தான், சாதாரண மனிதர் தான், அமைச்சர் கிடையாது. அப்படி இருக்கிற காலகட்டங்கள்ல செந்தில் பாலாஜி வந்து தன்னை விடுவிக்க கோரி ஜாமீன் கேட்டு பல தடவை மனுக்களை அனுப்பினாரு. பல முறை அந்த மனுக்கள் வந்து தள்ளுபடி செய்யப்பட்டது.
கடைசியில ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செப்டம்பர்ல அவர் ஒரு சாதாரண ஆளு, அவரை வெளியே விட்டா எந்த வித பிரச்சனையும் இருக்காது, அவர் சட்டமன்ற உறுப்பினர் தான், அமைச்சர் பொறுப்பு இல்லை, அந்த நம்பிக்கையின் அடிப்படையில அவருக்கு ஜாமீன் கொடுக்குறாங்க. உச்ச நீதிமன்றத்துல அவருக்கு ஜாமீன் கொடுக்குறாங்க. ஜாமீன்ல அவர் வெளியே வர்றார். வெளியே வந்த அடுத்த நாளே மறுநாளே அவருக்கு உடனே தன்னுடைய அமைச்சர் பதவி கொடுக்கப்படுது. முன்பு என்ன அமைச்சர் பொறுப்புல வகிச்சாரோ, என்ன துறை கொடுக்கப்பட்டதுன்னா மின்சாரத்துறையும் மதுவிலக்கு ஆயத்தீர்வை இந்த துறையை கொடுத்தாங்க. ஏன்னா ஏற்கனவே இந்த துறையில இருந்து தான் அவரை வந்து கைது பண்ணி உள்ள கொண்டு போனாங்க ஜெயிலுக்கு. திரும்ப வெளியே வந்த அடுத்த நாளே அவருக்கு வந்து அதே பொறுப்பை முதல்வர் கொடுத்திருக்கிறார். கொடுத்து இன்னமும் அந்த பதவியில அவர் நீடிச்சிட்டு இருக்காரு. இதனால இப்ப வந்து அந்த அமலாக்கத்துறை என்ன பண்றாங்கன்னா, அவருக்கு வழங்கப்பட்ட ஜாமீனை ரத்து பண்ணுங்க அப்படின்னு அவங்க வந்து உச்சநீதிமன்றத்துல மனு தாக்கல் பண்றாங்க. அதனுடைய விசாரணை நடந்துட்டு இருக்கு. செந்தில் பாலாஜி சார்பாக வழக்கறிஞர் கபில் சிபல் வந்து இரண்டு முறை வந்து வாய்தா வாங்கியிருக்காரு. இப்போ மூன்றாவது முறையாக வாய்தா வாங்கியிருக்காரு. அப்ப வந்து நீதிபதிகள் வந்து கடுமையாக சாடி இருக்காங்க. அதாவது அவரை நாங்க எதுக்காக விடுதலை செய்தோம்னா, அவர் ஒரு சாதாரண மனிதர், சாதாரண ஒரு எம்எல்ஏ தான், அமைச்சர் கிடையாது. ஒரு நல்லெண்ண அடிப்படையில், மனிதநேய அடிப்படையில் நாங்கள் வந்து அவரை ஜாமீன் கொடுத்தோம். ஆனா அடுத்த நாளே அவர் அமைச்சராயிட்டாரு. இப்ப வந்து அவர் வந்து கபில் சிபல் வழக்கறிஞர் என்ன கேட்கிறாருன்னா, எனக்கு மூணாவது முறையா எனக்கு வாய்தா கொடுங்க அப்படி மாதிரி கேட்கிறாரு. அதுக்கு நீதிபதிகள் வந்து கடுமையான எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. என்ன சொல்றாங்கன்னா, வாய்தாலாம் கொடுக்க முடியாது, ஏற்கனவே இரண்டு முறை கொடுக்கப்பட்டோம், இது மூணாவது முறை எங்களால் கொடுக்க முடியாது. அது மட்டும் இல்லாம கடுமையான வார்த்தைகளாக சாடி இருக்கிறாங்க நீதிபதிகள். நீங்க வந்து எங்க நீதிமன்றத்தையே நீதிபதிகளையே நீங்க வந்து ஏமாத்திட்டீங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை அழுத்தம் திருத்தமா திமுக அரசு மேல சொல்லியிருக்காங்க. அது செந்தில் பாலாஜி மேல சொன்னா அதுக்கு அர்த்தம் என்ன? திமுக அரசு மேல திமுக சொன்னதின் பேரு தான், அதாவது அவர் அமைச்சர்களை சாதாரண எம்எல்ஏ தான், அதனால அவருக்கு ஜாமீன் கொடுங்கன்னு நீங்க கேட்டீங்க, நாங்க கொடுத்தோம். ஆனா கொடுத்த மறுநாளே நீங்க வர மீண்டும் அமைச்சராக்கிட்டீங்க, இதுக்கு பெயர் என்ன? அப்ப எங்களை ஏமாத்தி நீங்க வந்து வெளியே வந்த உடனே திரும்ப அமைச்சர் பொறுப்பை கொடுத்துருக்கீங்க அப்படின்னு கடுமையான வார்த்தைகளாக சாடியிருக்காங்க. இதுவரைக்கும் உச்ச நீதிமன்றத்துல எந்த மாநிலத்திலையும் எந்த மாநில அரசையும் இந்த மாதிரி நீதிபதிகள் வந்து ஒரு இப்படி ஒரு கடுமையான வார்த்தையை உபயோகித்தது இல்லை அப்படின்னு வட்டாரங்கள்ல, அதாவது வழக்காடு மன்றங்கள்ல நீதிபதிகள் வழக்கறிஞர்கள்லாம் இதை ஒரு கருத்தை எடுத்து வைக்கிறாங்க. இது வந்து தமிழக அரசுக்கு ஏற்பட்ட ஒரு பெரிய தலைகுனிவு, சரியான ஒரு சாட்டை அடி கொடுத்துருக்காங்க அப்படிங்கிற மாதிரி வழக்கறிஞர்கள், நிறைய அரசியல் ஆர்வலர்கள் எல்லாம் சொல்றாங்க. இப்ப நெருக்கடியான சூழல் நிறுத்தப்பட்டிருக்கு.
வழக்கறிஞர் கபில் சிபல் என்ன கேட்கிறாரு, எனக்கு ஒரு முறை வாய்ப்பு கொடுங்க அப்படின்னு அவங்கள்ட்ட கேட்கும் போது, இதுதான் மூன்றாவது முறை உங்களுக்கு வாய்ப்பு தர்றோம், திங்கட்கிழமை அவர் அமைச்சராக நீடிக்கிறாரா இல்ல அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்கிறாரா? அமைச்சரா நீடித்தால் அவர் உடனடியாக ஜாமீன் ரத்து செய்யப்படும். ஜாமீன் ரத்து செய்யப்பட்டால் அடுத்த நொடியே அவர் சிறைக்கு செல்ல வேண்டும். இப்படி ஒரு ஒரு இக்கட்டான ஒரு சூழ்நிலையில கொண்டு நிப்பாட்டியிருக்காங்க. இல்ல நான் வந்து அமைச்சர் பொறுப்பை ராஜினாமா பண்ணிடுறேன் அப்படின்னு சொன்னார்னா அவர் ஒரு சாதாரண எம்எல்ஏ தான் தொடருவார், சாதாரண ஆளாக தான் இருப்பார். அமைச்சர் பொறுப்பு எதுவும் கிடையாது. பாட்டிலுக்கு பத்து ரூபாலாம் வைக்க முடியாது. பாரில் அந்த க கரூர் டீம் பாய் கொள்ளடிக்கிறாங்கல்ல, அந்த கொள்ளெல்லாம் இன்னும் அடிக்க முடியாது. இப்படி சில நெருக்கடியான சூழ்நிலைகள் இருந்தது. இரண்டும் கட்டான் தனமாக நிற்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ ஒரு ரெண்டு நாள்லேயே பார்த்தீங்கன்னா திமுக அரசு தொடர்ந்த வழக்குகள் ஒரு நாலு வழக்கு, ஒன்று உச்சநீதிமன்ற வழக்கு, அதான் இது செந்தில் பாலாஜி வழக்கு, இன்னும் ஒரு மூணு வழக்கு உயர் நீதிமன்றத்தில் நடக்குது. அதுவும் திமுகவுக்கு சாதகமாக இல்லை, பாதகமாக தானே ஒரு ஒரு சூழ்நிலை நிலவிட்டு இருக்கு. இது வந்து இப்போ கவர்னர் ஆர் என் ரவி அவங்களுக்கும் தமிழக அரசுக்கும் ஒரு மோதல் போக்கு ரொம்ப நாளாவே நீடிச்சிட்டு இருக்கு. ஆர் என் ரவி என்னைக்கு கவர்னராக வந்தாரோ அன்னையிலிருந்தே கவர்னருக்கும் தமிழக அரசுக்கும் ஒரு ஒரு சரியான ஒரு சாதகமான சூழ்நிலை இல்லாம எலியும் பூனையுமா தான் இரண்டு பேரும் செயல்பட்டு இருக்காங்க. நீங்க நல்லா பார்த்துருப்பீங்க, சட்டசபையில வந்து கவர்னர் உரையில தமிழக அரசு எழுதி கொடுக்குற அந்த உரையை இவர் படிக்காம சில கருத்துக்கள்லாம் இவர் தன்னுடைய சொந்த கருத்துக்களை சொல்றாரு. அது வந்து மரபுப்படி அது சரியில்லை, அப்படி பேசக்கூடாது அப்படின்னு சொல்லி கண்டிச்சிருக்காங்க. முதல் முறை. இரண்டாவது முறையும் அதே மாதிரி தான் செஞ்சாரு, வெளிநடப்பு செஞ்சாங்க. ஒரு தடவை தேசிய கீதம் போடலை அப்படிங்கிற ஒரு காரணத்தை காட்டி கவர்னர் வெளியே வந்தாரு. அப்படி நிறைய சர்ச்சைகள் வந்துட்டு இருக்கு. இது மட்டும் இல்லை, நிறைய சட்டசபையில நிறைவேற்றப்பட்ட தீர்மானங்களை பூரா கவர்னர் வந்து ஒப்புதல் கொடுக்காம நிலுவையில வச்சிருக்காரு அப்படின்னு சொல்லி அது மேல நிறைய போயிட்டு இருக்கு. இப்படி ஆரம்பத்திலிருந்தே இரண்டு பேருக்கும் மோதல் போக்கு கடுமையாயிட்டு இருக்கு. இந்த காலகட்டங்கள்ல கடந்த வாரம் ஆர் என் ரவி அவசர அவசரமா டெல்லிக்கு போனாரு. போய் அங்க உள்ள அமித்ஷா பிரதமர்லாம் சந்திச்சிருக்காரு. சந்திச்சது சும்மா சாதாரணமா சந்திக்கல, செந்தில் பாலாஜி மாதிரி இன்னும் சில அமைச்சர்களுடைய பட்டியலை கொண்டு அங்க கொடுத்துருக்காரு. அவங்க மேல நிறைய ஊழல் இருக்கு, நிறைய இதே மாதிரி பண பரிமாற்றம் நிறைய பண்ணியிருக்காங்க, அளவுக்கு அதிகமாக சொத்து குவிப்பு வழக்கு, இந்த மாதிரி சில விவரங்களோட அங்க போயிருக்காரு. டெல்லிக்கு போய் சந்திச்சு வந்திருக்காரு. இப்ப வர்ற திங்கட்கிழமை ஒரு தீர்ப்பு வரப்போகுது. இந்த தீர்ப்புல என்ன வரப்போகுது நாம பார்க்க தான் போறோம். அடுத்து செந்தில் பாலாஜியை தொடர்ந்து எந்த அமைச்சர் போறாரோ இல்ல முதல்வருக்கே தலைக்கு மேல ஒரு கத்தி தொங்குதுங்கிறாங்க. அவரு இந்த தீர்ப்பை கேட்டு ஏற்கனவே கதிகலங்கி போய் இருக்கிறாங்க அவங்களுடைய குடும்பம். அதனால அடுத்து என்னென்ன நடவடிக்கை வரப்போகுது, என்னென்ன வரப்போகுதுங்கிறத நாம மட்டும் இல்ல மக்களாகிய நீங்களும் ரொம்ப ஆவலோடு எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க.
இது வந்து திமுகவுக்கு ஒரு போதாத காலம் தான் சொல்லணும். செந்தில் பாலாஜியை தொடர்ந்து இன்னும் எந்தெந்த அமைச்சர்கள் சிக்குவாங்கிறத உங்களை மாதிரி நம்மளும் பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.